தினமும் நம்ம தமிழ்நாட்டில் எல்லா ஊர்லேயும் கார் போகுது, பஸ் போகுது, அதில் எல்லா மதத்துக்காரங்க போகிறாங்க. அவங்க தாடி வச்சுருப்பாங்க, குல்லா வச்சுருப்பாங்க, பட்டை போட்டிருப்பான், நாமம் போட்டிருப்பான், சிலுவை போட்டிருப்பான், மாலை போட்டிருப்பான், இதெல்லாம் போட்டிருப்பான். அதுக்காக அவன்லாம் தீவிரவாதி ஆயிடுவானா? விபத்து எப்படி வேணாலும் நடந்திருக்கலாம். விசாரணையில் அது இவர் சாமியார் வண்டி தான் வேகமாக போயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சரி, ஒருத்தன் மத அடையாளத்தோடு இருக்கக்கூடாதா அப்போ நாட்டில்? மத அடையாளம் இஸ்லாம் மட்டும்தான், முஸ்லீம் மட்டும்தான் மத அடையாளத்தோடு இருக்காங்களா? நம்ம எல்லாரும் தான் இருக்கோம். தாடி எல்லாரும், நம்ம சாமியார்லாம் தாடி வச்சுக்கிட்டு, சில சாமியார் துப்பாக்கி வச்சுக்கிட்டுலாம் இருக்காங்களே. உதயநிதி கலைஞருக்கெல்லாம் மிரட்டல் விட்டாங்களே சாமியார், துப்பாக்கி வச்சிரும், தலையை வெட்டிடும், அருவா வச்சுக்கிட்டு, வாள் வச்சுக்கிட்டு. இப்போ அதெல்லாம் அந்த இதெல்லாம் மத அடையாளத்தோடு இருக்காங்க. இப்போ அவன்லாம் அந்த சாமியார்லாம் ஒரு தீவிரவாதி மாதிரி தானே பேசினா, தலையை வெட்டிடுவேன், அதை பண்ணிடுவேன், இதை பண்ணிடுவேன்ட்டு. மத அடையாளம் அவன் அவன் மதத்து வழியில் வச்சுருப்பான். அங்கே.